என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும், உம்முதவியை நாடும் என் குரலை கேட்டருளும், குரலை கேட்டருளும். என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீர் படைத்த மக்களினத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர், உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர். ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர், வியத்தகு செயல்கள் புரிபவர். நீர் ஒருவரே கடவுள், நீர் ஒருவரே கடவுள், நீர் ஒருவரே கடவுள். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
இயேசு ஆண்டவரில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, DhinamOruThirupadal என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இயேசு ஆண்டவருடைய உண்மையான அன்பும் அருளும் அமைதியும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் உங்கள் வாழ்வோடும் என்றும் இருப்பதாக. உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்று திரு அவை நமக்கு சிந்திப்பதற்காக திருப்பாடல் எண்பத்தி ஆறை கொடுத்திருக்கிறது. இதனுடைய பல்லவியை நாம் பார்க்கின்ற போது, என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். ஆண்டவர் பேரன்பு கொண்டவர், ஆண்டவர் உண்மையானவர் என்பதை கொடுக்கிற ஒரு ஆழமான கருத்தை வழங்குகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்கின்ற போது, நாம் துன்பத்திலே, துயரத்திலே, கஷ்டத்திலே, வேதனையிலே, சோதனையிலே உடைந்திருக்கின்ற போது ஒரு நம்பிக்கை கொடுக்கிற, உற்சாகம் கொடுக்கிற, தட்டி கொடுக்கிற, தோள் கொடுக்கிற, கரம் பிடித்து வழி நடத்துகிற அந்த தெய்வத்தினுடைய பண்புகளை நாம் உணர்ந்து கொள்ள இந்த திருப்பாடல் உதவியாக இருக்கிறது. துன்ப துயரத்திலே ஆறுதல் கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. நாம் இறைவனை நோக்கி மன்றாடுகின்ற போது அவர் செவிசாய்க்கின்ற இறைவனாக இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை கொடுக்கிற திருப்பாடலாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒட்டு மொத்தத்திலே சிந்தித்து பார்க்கின்ற போது துன்ப துயரத்தில் ஆண்டவருடைய பண்புகளை அனுபவிக்கிற பயன்படுகிற ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது. இந்த திருப்பாடலிலே ஐந்தாவது வசனத்தை பார்க்கிறோம். என் தலைவரே நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் அவரை நோக்கி மன்றாடும் எல்லாருக்கும் அவர் செவிசாய்க்கிறார். பாவி, பலவீனன், பணக்காரன், ஏழை, காசு உள்ளவன், அதிகாரம் படைத்தவன் என்று யாரையுமே பார்ப்பதில்லை. அவர் இடத்திலே மன்றாடுகிற எல்லா நபருக்கும் அவர் இரக்கம் காட்டுகிறார். அதுவும் எப்பேற்பட்ட இரக்கம் என்றால் பேரிரக்கம் காட்டுகின்ற ஒரு பெரிய நபராக இருக்கிறார். அவர் நல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, பத்தாவது வசனத்தை சிந்தித்து பார்க்கின்ற போது, நீர் மாட்சி மிக்கவர், வியத்தகு செயல் புரிபவர், நீர் ஒருவரே கடவுள். ஆண்டவர் ஒருவரே கடவுள், அந்த தந்தையானவரே கடவுள் என்கின்ற அந்த ஒரு சிந்தனையை இந்த வசனம் தெல்ல தெளிவாக இருக்கிறது. நானே கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் இல்லாமல் போகட்டும் என்று பத்து கட்டளையில பார்க்கிறோம். அதனுடைய அடிஸ்தானம் இந்த பத்தாவது வசனத்தில் இருக்கிறது. அவர் ஒருவரே கடவுள். பிரியமானவர்களே, எத்தனை வேற்று தெய்வங்கள் இருந்தாலும் உண்மையான தெய்வம், பேரன்பு கொடுக்கிற தெய்வம், ஒரே தெய்வம் நம் கடவுள் மாத்திரம்தான். பிரியமானவர்களே, இந்த ஒரு கருத்தை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே போல பதினைந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம், என் தலைவரே, நீரோ இரக்கம் மிகுந்த இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர். பிரியமானவர்களே, இதுதான் கடவுளுடைய பண்பு. அவர் விரைவிலே சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர், இரக்கம் மிகுந்த இறைவன். ஆகவே நாம் துயரத்திலே துன்பத்திலே நாம் தவித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற போது இந்த திருப்பாடல் வார்த்தைகள் நமக்கு ஆறுதல் தருகின்றதா இருக்கிறது. அவர் நம் பாவ நிலையை கண்டு, நம் இயலாமையை கண்டு நம் மீது சினம் கொள்ளாத தெய்வமாக இருக்கிறார். நம் பாவ நிலையை கண்டு, நம் இயலாமைகளை கண்டு நமக்கு அன்பல்ல பேரன்பு கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் உடைந்து கிடக்கிற போது நம்மை இரக்கத்தோடு பார்த்து தன் கரத்தை கொடுத்து நம்மை தூக்கி விடுகிற தெய்வமாக இருக்கிறார். இந்த நற்குணங்களை கொண்ட தெய்வம்தான் உண்மையான தெய்வம், ஒரே தெய்வம். இதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை பார்க்கின்ற போது நாம் நமது நிலையை உணர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனென்றால் நான் எளியவன், வறியவன், எனக்கு யாருமில்லை. நமது நிலை, நான் எளியவன், நான் வறியவன், நமக்கு யாரும் இல்லை, உண்மை கடவுள் ஒருவரே நமக்கு ஆதரவு என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும், ஏனென்றால் நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். நமது நிலை, நான் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன் என்கின்ற நிலையை நாம் உணர வேண்டும். அதே போல மூன்றாவது, ஆண்டவரே என் மீது இரக்கமாயிரும், ஏனென்றால் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆகவே நமது நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு ஆண்டவரது நிலையை நாம் உணர்ந்து கொண்டோம்? ஆண்டவர் பேரன்பு கொண்டவர், ஆண்டவர் எளிதிலே சினம் கொள்ளாதவர், ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். அதே போல நமது நிலை, நாம் எளியவராக இருக்கிறோம், வறியவராக இருக்கிறோம், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறோம், ஆண்டவரை நோக்கி மன்றாடும் மகனாக இருக்கிறோம், ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற மகளாக இருக்கிறோம் என்று நமது நிலையை நாம் உணர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது இந்த திருப்பாடல். பிரியமானவர்களே, என் தலைவரே, என் கடவுளே என்கின்ற அந்த வார்த்தைகள் ஆண்டவர் மீது நமக்குள்ள உரிமையை கொடுக்கிறது. அவர் என் கடவுள், என் மீட்பர், என் இறைவன் என்கின்ற உரிமையை கொடுக்கிறது. ஆகவே அந்த உரிமையோடு நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிற போது ஆண்டவர் நமக்கு இரக்கமுள்ள தெய்வமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு அழைப்பையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். உன் முழு இதயத்தோடு உன் முழு மனதோடு என்னை நீ புகழ வேண்டும், போற்ற வேண்டும். அதைத்தான் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது. என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன், என்றென்றும் உம் பெயருக்கு மாட்சி அளிப்பேன். ஆண்டவரது இதயத்தை நாம் நேசிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாக நம் முழு இதயத்தோடு முழு ஆற்றலோடு ஆண்டவரை போற்றி புகழ அழைப்பு விடுக்கிறோம். கண்களை மூடி ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பு தெய்வமே இறைவா, உமது பேரன்பையும் இரக்க மிகுதியும் உணர்ந்து கொண்ட நாங்கள் அந்த பேரன்பையும் இரக்க மிகுதியும் எளிதிலே சினம் கொள்ளாத தன்மையும் நாங்கள் எங்கள் வாழ்விலே பெற்றுக்கொண்டு பிற மனிதர்களிடத்திலே அந்த சினம் கொள்ளாத தன்மையையும் பேரன்பு காட்டுகின்ற திறனையும் எங்களுக்கு தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.